இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் பிரதமர் மோடி திமுக பற்றியே பேசி திமுகவிற்கு பிரச்சாரம் செய்து வருகிறார் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய இந்திய ஒன்றியத்துடைய பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் தலைவர்களை பற்றியும் இன்றைக்கு பேசுவதே இன்றைக்கு தன்னுடைய வழக்கமாக வைத்திருக்கின்றார். இதை பார்க்கும்போது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் எவ்வளோ ஜெயிப்பீங்க, அவங்க எவ்வளோ ஜெயிப்பாங்க, இதெல்லாம் இப்போ நாங்கள் நிறுத்திட்டோம். என்னைக்கு அவர் அடிக்கடி இன்றைக்கு தமிழகம் பக்கம் வந்து உங்களை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாரோ, இனி பாண்டிச்சேரியையும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் தான் வெற்றி அடைய போகிறீர்கள், அதற்கான அந்த பயத்தை அவர்கள் கண்முன் நாங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டோம் என்று பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியை பார்த்து நீ பொதுமக்களே இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். சமீப காலமாக அடிக்கடி வந்துட்டு போறார் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பிரதமர் அவர்கள். புயலுக்கு வராத பிரதமர், வெள்ள சேதத்தை பார்வையிட வராத பிரதமர், மீனவர்கள் இறந்தபோது வராத பிரதமர், நீட்டிற்காக நம்முடைய பிள்ளைகள் ஏறத்தாழ இருபத்தி ஓருக்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் இறந்தபோது வராத பிரதமர், ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி நமக்கான அந்த குடைச்சலை கொடுக்கும் பொழுது வராத பிரதமர், ஏன் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்திற்கே வராத பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாடு நோக்கி அப்பப்போ வந்துட்டு போறாருன்னா என்ன விஷயம்? பயம் வந்துருச்சு. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் போய் நான் பேசுகிறேன். அப்படி நான் பேசும்பொழுது தான் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை என் பால் இழுத்து விடுகின்ற அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்தேன்னா மட்டும் இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய இரத்த நாளங்களும் அதை புகுத்தி இருக்கிறார்களே, இவர்களை நான் எப்படி உடைக்கிறது? சரி, அடிக்கடி வந்துட்டு போவோம், ஏதாச்சும் திட்டத்தை நம்ம தொடங்கி வைப்போம், ஏதாச்சும் ஒரு அடிக்கல் நாட்டுகள் செய்வோம், நம்மை நோக்கி இவர்கள் வரமாட்டார்களா என்கின்ற ஒரு பயம் இன்னைக்கு வந்துட்டு இன்னும் வருவார். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு பிறகு இன்னும் அடிக்கடி வரதான் போகிறார். நீங்க வாங்க, ஏதோ இங்கே மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு போனாலும் திமுக திமுக திமுகன்னு பேசுறீங்க. எங்களுக்கான வேலையை நீங்க குறைச்சிட்டீங்க. இனி எங்களுக்கும் சேர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பிரதமராகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக சொன்னால் பயம். தந்தை பெரியார் என்று சொன்னால் பயம், பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் பயம், முத்தமிழர் கலைஞர் என்று சொன்னால் பயம், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால் பயம். ஏன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று சொன்னாலும் இன்னைக்கு உங்களுக்கு பயம் வந்துருச்சு.
ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் மாநில கட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாநில கட்சி தான். இந்த மாநில கட்சியை நீங்கள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசி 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 இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியாகவே நீங்கள் கொண்டு சென்றுட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்றது நமது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு.